இன்று இந்த நியமன பத்திரங்கள் தாக்கல் செய்வது இந்த உள்ளூர் அதிகார சபை தேர்தலுக்காக தாக்கப்பட்ட பன்னெண்டு மணியுடன் நியமன பத்திரங்கள் தாக்கல் செய்கின்ற நேரம் முடிவடைந்தது. இதன் பிற்பாடு ஆட்சேபங்களும் தெரிவிக்கப்பட்டிருந்தன. நாங்கள் ந- நுணுக்கமாக பரிச்ச பரீட்சத்தின் அடிப்படையிலும் எங்களுக்கு நூற்றி இருபத்தைந்து நியமன ப பத்திரங்கள் கிடைத்திருக்கின்றன அஹ், அஹ், என்று அந்த மொத்தமாக இந்த தேர்தலுக்காக இன்று இன்று கிடைக்கப்பெற்றிருந்தன. அவற்றிலே அஹ், ஐந்து நியமன பத்திரங்கள் முற்றாக நிராகரிக்கப்பட்டிருந்தன. அஹ், அதிலே ஒரு சுயேட்சை குழுவினது வலிமேற்கு பகுதியில் இருந்து ஒரு சுயேட்சை குழுவினதும் மற்றும் ம், நெடுந்தீவு பிரதேசபை, வலி வடக்கு பிரதேசபை, யாழ்ப்பாணம் மாநகர சபை, வலி கிழக்கு பிரதேசபை இவற்றில் இவற்றிலிருந்து ஆம், ஸ்ரீ- ஸ்ரீ- Sri Lanka பொதுஜன பெரமுன என்ற கட்சியினதும் நியமன பத்திரங்கள் ஆம், அஹ், நிராகரிக்கப்பட்டிருந்தன. அந்த வகையிலே யா- யாழ்ப்பாணம் ஆம், மாநகரத்தை பொறுத்தமட்டிலே ஆம், எட்டு எட்டு கட்சிகள் ஆ, நியமன பத்திரங்கள் தாக்கல் செய்திருக்கின்றன. அதிலே அஹ், Sri Lanka பொதுஜன பெரமுனனுடைய அஹ், நிராகரிக்கப்பட்டிருந்தது. ம், மற்றது அஹ், தமிழர் விடுதலை கூட்டணியினது அந்த வேட்பாளர்கள் மட்டும் நிராகரிக்கப்படவில்லை, அது பகுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. வேட்பாளர்கள் அஹ், சில குறைவாக மற்ற மற்றவர்கள் அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தார்கள். மற்றது வல்வெட்டித்துறை பொறுத்த மட்டிலே ஏழு அங்கீகரிக்கப்பட்ட க- கட்சிகளும் ஒரு சுயேட்சை குழுவும் ந- நி- தாக்கல் செய்திருந்தன. வல்- வல்வெட்டித்துறை நகரசபை இதற்கு இதிலே அஹ், எட்டு அந்த ஏழு கட்சிகளினதும் சுயேட்சை குழுவினதும் நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. ஆம், அஹ், Sri Lanka பொதுஜன பெரமுன என்ற கட்சியினுடைய ஒரு பகுதியாக அந்த சு- தனிய உறுப்பினர் ஒருவர் மட்டும் அதில் நிராகரிக்கப்பட்டிருந்தார். பருத்தித்துறை பிரதேச சபையை பொறுத்த மட்டிலே அஹ், பருத்தித்துறை பிரதேச சபையை பொறுத்த மட்டிலே ஆம், ஏழு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் ஒரு சுயேட்சை குழுவும் தாக்கல் செய்திருந்தன. அதிலே ஆம், அந்த மொத்தமாக எட்டு வேட்புமனுக்கள் எட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. காரைநகர் பிரதேச சபையை பொறுத்த மட்டிலே ஏழு அங்கீக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் ஒரு சுயேட்சை குழுவும் ஆம், மொத்தமாக எட்டு வேட்புமனுக்கள் கையளிக்கப்பட்டிருந்தன. அவை எட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஊர்காவற்றுறை ஆ, பிரதேச சபைக்கான வேட்புமனு தாக்கலின் போது ஏழு அரசியல் கட்சிகள் தாக்கல் செய்திருந்தன. அதிலே ஏழு அரசியல் கட்சிகளினதும் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அது ஒரு ஒருவருடைய பெயர் மட்டும் ஐக்கிய தேசிய கட்சியிலே ஒரு அஹ், பெயர் மட்டும் நி- நிராகரிக்கப்பட்டிருந்தது.
நெடுந்தீவு பிரதேச சபையை பொறுத்தமட்டிலே ஆறு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் ஒரு சுயேட்சை குழுவும் தாக்கல் செய்திருந்தன. அதிலே ஒரு Sri Lanka பொதுஜன பெரமுனுடைய வேட்புமனு மட்டும் நிராகரிக்கப்பட்டிருந்தது. மற்ற ஐந்து கட்சிகளினதும் ஒரு சுயேட்சை குழுவினதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. வேலணை பிரதேச சபைக்கான வேட்புமனு தாக்கலின் போது எட்டு அரசியல் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தன. அந்த எட்டு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. வலிகாமம் மேற்கு பிரதேச சபையை பொறுத்த மட்டிலே எட்டு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் ரெண்டு சுயேட்சை குழுவும் நியமன பத்திரங்களை தாக்கல் செய்திருந்தன. மொத்தமாக பத்து வேட்புமனுக்கள். இவற்றிலே சுயேட்சை குழு குணசேகரம் ரஜீதரன் என்பவரை தலைவராக கொண்டது நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. மற்ற ஒரு சுயேட்சை குழுவினதும் எட்டு அரசியல் கட்சிகளினதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கான வேட்புமனு காலப்பகுதியின் போது ஏழு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தன. இதிலே Sri Lanka பொதுஜன பெரமுனுடைய நியமன பத்தி பத்திரம் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றும் Sri Lanka சுதந்திர கட்சியினுடைய இரு வேட்பாளர்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு ஆள் என்ன Sri Lanka சுதந்திர கட்சியின் ஒருவர் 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 Sri Lanka சுதந்திர கட்சியின் ஒரு ஒரு வேட்பாளர் நிராகரிக்கப்பட்டிருந்தார். வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபைக்கான தேர்தலில் ஏழு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருந்தன. அந்த ஏழு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. வலிகாமம் தெற்கு பிரதேச பொறுத்தமட்டிலே ஏழு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தன. ஏழும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதில் த தமிழர் விடுதலை கூட்டணியின் ஒரு ஒருவர் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையை பொறுத்த மட்டில் ஏழு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் ஒரு சுயேட்சை குழுவும் மொத்தமாக எட்டு வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அதிலே Sri Lanka பொதுஜன பெரமுனுடைய வேட்புமனு முற்றாக நிராகரிக்கப்பட்டிருந்தது. மற்றது ஈழமக்கள் ஜனநாயக கட்சியிலே பகுதியாக ஒரு வேட்பாளர் ஒரு பெயர் நிராகரிக்கப்பட்டிருந்தது. வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபைக்காக ஏழு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தன. அந்த ஏழு வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. பருத்தித்துறை பிரதேச சபைக்கான வேட்புமனு காலப்பகுதியின் போது ஏழு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தன. இந்த ஏழு வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. தமிழர் விடுதலை கட்சியின் ஒரு வேட்பாளர் நிராகரிக்கப்பட்டிருந்தார்.
சாவகச்சேரி பிரதேச சபைக்கான வேட்பு வேட்பு மனு காலப்பகுதியின் போது ஒன்பது அங் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருந்தன. இந்த ஒன்பது அரசியல் கட்சிகளது வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்புமனு காலப்பகுதியின் போது எட்டு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் ஒரு சுயேட்சை குழுவும் மொத்தமாக ஒன்பது வேட்புமனுக்கள் கையளித்து கையளிக்கப்பட்டிருந்தன. இந்த ஒன்பது வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதில்
அப்படி தாக்கல் செய்கிறதுக்கு எதுவும் தாக்கல் செய்யலை. அது அது வந்து அவங்களோட ஐம்பது வீதத்துக்கு மேலான ஒரு உறுப்பினரை பெறுவாங்களாக இருந்தால் அவங்களோட கட்சியின் செயலாளர் நியமிப்பார், இல்லை அல்லது முதலாவது கூட்டத்தில் அவங்களா இருந்ததை தீர்மானிப்பார்.
கட்சி
மாகாண சபையில் எத்தனை உறுப்பினர்கள் நிராகரிக்கப்பட்டாங்க? கூட்டம் தமிழர் விடுதலை.
பதிமூன்று. அல்ல, அந்த கட்சி ஏற்று கட்சி ஏற்றப்பட அது அந்த சின்னம் இருக்கும், அது கட்டாயம்.
கட்சி ஏற்றுக்கொள்ளப்படும் உறுப்பினர்
அதில் சில உறுப்பினர்கள் அதில் இல்லாமல் போய் நம்ம சரி அவர்கள் இப்போ வென்றாலும் அந்த அந்த கட்சி வெண்டு வந்தாலும் அந்த பதிமூன்று பேரும் அதுக்குள்ள வரையில்லாத வழியை மெட்டாக்கள் அதில் இருப்பார்.
அதில் முதலாவது நாமினேஷன் பேப்பரில் வாராக்கள் தான் பிரச்சனை. ரெண்டாவது நாமினேஷன் வாரா ரிஜெக்ட் பண்ணப்பட்டா பெரிய பிரச்சனை ஒன்று வராது.
ஓ
முதலாவதுல ரிஜெக்ட் பண்ணப்பட்டால் அந்த வட்டாரத்தில் அவங்க உறுப்பினர் இழக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை.
அதில் ஓ என்ன அந்த இதில் கட்சிக்கு தானே போட போடுறது, அந்த சின்னத்துக்கு தானே போட போடுறது.
உறுப்பினர் இழக்க வேண்டியது
ஆனபடியால் ஆனால் அந்த கூட வேட்பாளர்களை வரைக்கும் அந்த அந்த தொகுதிக்கான இது அந்த ஓட்டுக்கானது இல்லாமல் போகும்.
இல்லை, அப்போ
மறுபடியும் இதில் அந்த விருப்பு வாக்கண்டு இல்லை தானே.
விருப்பு வாக்கு இல்லை.
அது நிராகரிக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன?
அது நாங்கள்
அவங்க அந்த கூடுதலானது நாங்கள் ஒவ்வொன்றா இருந்தால் கூடுதலானது வந்து சத்திய உறுதி உறுதி உரைகளை சரியான முறையில் சிலது இணைக்கப்படலை, சில சில அவங்க கையெழுத்து வைக்காம சமான நீதவான் கையெழுத்து வச்சியா சமான நீதவான் கையெழுத்து வைக்காம விட்ட சந்தர்ப்பங்கள் அப்படியா.
என்ன இல்லை கையெழுத்து கையெழுத்து வைக்க இல்லை அப்படியான
மொத்தமா யாழ் மாவட்டத்துல முழுவதும் இத்தனை கட்சியும் இத்தனை சுயேட்சை குழுக்களும் அனுமதி வழங்கப்பட்டது மொத்தமா போட்டியிடுறதுக்கு.
இப்போ மொத்தம் நீங்கள் கழிச்சு பாருங்கள், இப்போ நாங்கள் இப்போ சொல்லிட்டோம் மொத்தம்
நாங்கள்
இல்லை இல்லை. இப்போ நாங்கள் நீங்கள் சொ சொல்லியிருக்கிறோம் தானே, இதில் பார்த்தீங்கன்னா
நூற்றி இருபத்தஞ்சி
அதில் பார்த்து தெரியும்.
தெரியும்.
நூற்றி இருபத்தஞ்சு. நூற்றி இருபது சில மற்ற ஏழு பாட் போயிருக்கு.
அந்த Sri Lanka சுதந்திர கட்சியின் ஒப்ஜெக்ட் எதுவும் தெரிவிக்கப்பட்டது. Sri Lanka சுதந்திர கட்சியின் வேட்புமனு.
ஒப்ஜெக்ஷன் எழுப எழுபத்தி அஞ்சு ஒப்ஜெக்ஷன் தெரிவு செய்யப்பட்டது.
எழுபத்தஞ்சு எழுபத்தைந்து ஆட்சேபனைகள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. ஆனால் அது சிலவற்றில் நாங்கள் சட்ட ரீதியாக ஆராய்ந்து பார்த்ததன் அடிப்படையில் நாங்கள் இந்த முடிவுகளை நாங்கள் அதை ஆராய்ந்து பார்த்ததன் அடிப்படையில் நாங்கள் எங்கள் முடிவுகளை அறிவித்திருக்கோம்.
அதில்
அப்போ நிராகரிக்கப்பட்டவர்களும் அவர்கள் நீதிமன்றம் செல்லலாம், அது பிரச்சனை இல்லை. நீ நிராகரிக்கப்பட்டவர்களும் நீதிமன்றம் செல்ல முடியும். இல்லை இல்லை இதுவரை அப்படி வரை இல்லை.
அல்ல ஓப்பன் ஓப்பன் பண்ணினால் அப்புறம் அடுத்த சொல்லுவேன்.
என்ன தேர்தல் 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 தினம் இன்னும் எங்களுக்கு.
ஐசி வரைக்கும்.
அது வேற.